ஹனி, நீ எப்ப வந்த? இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம்ல, இன்னும் செம்ம ஜாலியா இருந்துச்சு. ஹனி இப்பதான்ப்பா சொன்னா ஜாஸ்மினை காணாமா. நான் வந்ததுல இருந்து ஜாஸ்மினை பார்க்கவே இல்ல. ஏய், நீ சொல்றது கரெக்ட் தான். நானும் இங்க வந்ததுல இருந்து ஜாஸ்மினை பார்க்கவே இல்லப்பா. ஏய் பிரியா, நீயும் ஜாஸ்மினும் தானே விளையாண்டுட்டு இருந்தீங்க. ஜாஸ்மின் எங்க போனா? அக்கா, நான் உண்மையை சொல்லுவேன், ஆனா நீங்க கோச்சுக்க கூடாது. உங்க கால்ல அடிபட்டுச்சு, நீங்க தான் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி ஒரு அங்கிள் தான்க்கா கூட்டிட்டு போனாரு. இதை ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல? யாரோ பிளான் பண்ணி தான் இப்படி பண்ணிருக்காங்க. நான் சொல்லலாம்னு தான்க்கா வந்தேன், ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அந்த அங்கிளை மட்டும் புடிச்சிட்டோம்னா ஜாஸ்மின் எங்க இருக்கான்னு கண்டிப்பா தெரிஞ்சிரும்க்கா. அந்த திருடனை நல்லா தெரியும்ல? சரி, அப்ப நீ என் கூட வா. எக்ஸ்கியூஸ் மீ, இத உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னோட சிஸ்டரை ரொம்ப நேரமா காணோம். நீங்க யாராச்சும் பாத்தீங்களா? அவளும் பிளாக் கலர்ல ட்ரெஸ் போட்டிருப்பா. ஏய், நீங்க ரெண்டு பேரும் தானே நாங்க சாப்பிட்ற ஸ்நாக்ஸ்ல பள்ளிய போட்டது? எனக்கு அப்பவே தெரியும். லக்ஷு என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டா. I'm sorry, அதை நாங்க ரெண்டு பேரும் வேணும்னு தான் பண்ணோம். நீங்க எங்களோட சண்டை போட்டதுனால தான் நாங்க அப்படி பண்ணோம். இப்போ நிஜமாவே என்னோட சிஸ்டரை காணோம். உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? எங்கள் மாம்க்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் மாம் என்னை ரொம்ப திட்டுவாங்க. Reni, இதெல்லாம் கேட்குற நேரமா இது? அவ சிஸ்டரை காணோன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அவட்ட போய் இந்த மாதிரிலாம் பேசலாமா? நீ லாஸ்டா உன் சிஸ்டரை எங்கே பார்த்த? ஆ, that ball pool. அங்கேதான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தோம். திடீர்னு அவ மட்டும் காணாம போயிட்டா. அப்படியா Reni, அங்கே இன்னொரு பொண்ணும் காணாம போயிட்டான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்கப்பா. அவளும் அந்த பால் பூல் கிட்ட தான் விளையாண்டுட்டு இருந்ததா சொன்னாங்க. இந்த பார்க்ல நிறைய பிள்ளைங்க தொலைஞ்சு போயிட்டு இருக்காங்க. அப்போ something is wrong. Right Reni, நம்மளோட இருக்கிற மத்த பிள்ளைங்களையும் சேஃப்டியா பாத்துக்கணும். கைஸ், ஜாஸ்மினை கடத்தின அந்த திருடனை பிரியா பாத்திருக்கா. ஏய் பிரியா, இங்க வா, சீக்கிரம் வந்து சொல்லு. ஆமாக்கா, அந்த திருடனை நான் பார்த்தேன். அந்த திருடன் கருப்பா பயங்கரமா இருந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு கண்ணு கூட நொல்ல கண்ணா இருந்துச்சு. என்ன, நொல்ல கண்ணு மாதிரி இருந்துச்சா? அப்படின்னா? ஆமாக்கா, அதான் அந்த திருடங்கெல்லாம் போட்டுப்பாங்கல்ல, ஒரு கண்ணுல மட்டும் கண்ணாடி, இல்ல இல்ல அது கண்ணாடி இல்ல, ஒரு மூடி மாதிரி போட்டு ஒரு கண்ணை மட்டும் மறைச்சிருப்பாங்கல்ல. என்னடி சொல்ற? நீ சொல்றது ஒண்ணுமே புரியல. சரி, நீ மறுபடியும் அந்த திருடனை பாத்தீனா என்கிட்ட வந்து சொல்லணும், சரியா? ஆ சரிக்கா. பெட்ரோஸ், நம்ம எல்லாருமே இப்படி சேர்ந்து இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. நீ அதான் நானும் சொல்ல வந்தேன். பேசாம ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு தனித்தனியா போய் தேடலாம். அப்பதான் நம்ம ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். யாருக்காவது ஏதாவது ஒரு ஹிண்ட் கிடைச்சிச்சுன்னா கூட போதும், நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த திருடனை பிடிச்சிடலாம். அக்கா, நீங்க எல்லாரும் இங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்னோட ஃப்ரெண்டையும் ரொம்ப நேரமா காணோம். நானும் அவளதான் தேடிட்டு இருக்கேன். என்ன, உன்னோட ஃப்ரெண்டையும் காணோமா? ஆமா, நான் அந்த பால் பூல் கிட்ட ஒரு திருடனை பார்த்தேன்க்கா. எனக்கு அவன் மேலதான் ரொம்ப டவுட்டா இருக்கு. நீயும் அந்த திருடனை பாத்தியா?
சரி, அப்ப ஒண்ணு பண்ணு, நீ இந்த அக்கா கூட போ. அந்த திருடனை பாத்தீங்கன்னா உடனே இன்ஃபார்ம் பண்ணணும், ஓகேவா? சரிக்கா.
லாஸ்டா இந்த ஒரு குழந்தைய மட்டும் கடத்திட்டு நம்ம இடத்துக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். மயக்க மருந்து எங்க வச்சேன்?
இந்த திருடன் இங்கதான் இருக்கானா? இத முதல்ல ரெட் ரோஸ் அக்காட்ட போய் சொல்லணும். நம்ம தேடிட்டு இருந்த திருடன் இங்கதான்க்கா இருக்கான். அடுத்து லக்ஷ்ம கடத்த பிளான் பண்ணிட்டு இருக்கான். லக்ஷ்ம கடத்த போறானா? Reni, இப்ப என்னப்பா பண்ணலாம்? எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா? அந்த திருடனை அவன் போக்குல போய் தான் பிடிக்கணும். என்கிட்ட சூப்பரா ஒரு ஐடியா இருக்கு. யா, you are right. எந்த ஒரு திருடனும் நீ தான் கடத்தினியான்னு கேட்டா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டான். சோ அவனோட போக்குலயே போய் அவனை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பிடிக்கணும். இப்போ என்னக்கா பண்றது? அந்த திருடன் லக்ஷ்ம கடத்த போறான். சரி சரி பிரியா, நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு. நீ இப்போ அந்த திருடன்ட்ட போய் ஜாஸ்மின் எங்கன்னு பேச்சு கொடு. மத்த எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். சரிக்கா. அங்கிள், நீங்க தானே அப்போ என் ஃப்ரெண்ட கூட்டிட்டு போனீங்க?
என்ன ஃப்ரெண்டா? யாரு உன்னோட ஃப்ரெண்டு?
ஆரஞ்சு கலர் டாப்பும் ப்ளூ கலர்ல ஸ்கர்ட் போட்டிருப்பால.
ஓஹோ, மொதல் கடத்தின பொண்ணு. ஆமா ஆமா, அந்த பொண்ணு தான் ஆரஞ்சு கலர்ல ட்ரெஸ் போட்டிருந்துச்சு. இல்லையே, அப்படிலாம் யாரும் எனக்கு தெரியாது.
பொய் சொல்லாதீங்க அங்கிள், நீங்க தான் கூட்டிட்டு போனீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
நீ ரொம்ப பேசுற, அதனால என்னோட அடுத்த டார்கெட் நீ தான். என்னை பத்தி ரகசியம் தெரிஞ்ச யாரையும் நான் விடவே மாட்டேன். நீ என்னோட லிஸ்ட்லயே இல்ல, இருந்தாலும் தன்னால வந்து மாட்டிக்குது மீன். நான் என்னதான் பண்றது?
ஓ, எல்லாத்துக்குமே காரணம் அப்ப நீதானா? அப்போ என்னோட சிஸ்டரையும் இவன் தான் கடத்தி இருக்கணும். இப்போ அந்த திருடன் கடத்தி வச்சிருக்க இடம் தான் நமக்கு தெரிஞ்சிருச்சுல, வாங்க நம்ம போய் காப்பாத்தலாம். அவசரப்படாத, இந்த மாதிரி திருடங்களா கண்டிப்பா வெப்பன்ஸ் வச்சிருப்பாங்க. நம்ம சின்ன பிள்ளைங்க, நம்ம போனோம்னா கண்டிப்பா மாட்டிக்கிருவோம். வேற என்னதான் பண்றது? பேசாம போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாமா? இல்ல இல்ல, போலீஸ் வர்றதுக்குள்ள திருடன் எங்கேயாவது போயிட்டானா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அந்த திருடன் மயக்க மருந்து வச்சிருக்க இடம் எனக்கு தெரியும். அந்த திருடனை எப்படியாவது அன்கான்சியஸ் ஆகணும். ஸோ நான் போய் அந்த மயக்க மருந்தை எப்படியாவது எடுத்துட்டு வந்துடுறேன். மினி, ரீட்டா, ரெண்டு பேரும் இங்கே வாங்க. நான் சொல்ற மாதிரியே கரெக்டாக பண்ணணும். ஓகே Reni, நீ சொல்ற மாதிரியே நாங்க செஞ்சிடறோம். ஓகே, அப்போ நான் முதல்ல போய் அந்த மயக்க மருந்தை எடுத்துட்டு வந்துடுறேன். ஏய், இங்க பாத்தீங்களாப்பா, இதுதான் அந்த மயக்க மருந்து. அந்த திருடன் அந்த புதருக்குள்ளதான் ஒளிச்சு வச்சுட்டு இருந்தான். அதை அப்பவே பார்த்துட்டேன், அதனாலதான் என்னால கரெக்டா கண்டுபிடிக்க முடிஞ்சது. இப்போ நான் அந்த மயக்க மருந்தை இந்த கர்ச்சீஃப்ல ஊத்தி ரெடியா வச்சிருக்கேன். ரீட்டா, நான் சொன்னதெல்லாம் கரெக்டா ஞாபகம் இருக்குல்ல? நாங்க பாத்துக்கிறோம். இங்க தானே வச்சிருந்தேன், எங்க போச்சு? ஒருவேளை மேல வச்சுட்டு வந்திருப்பேனோ? ச்சே, இப்போ எப்படி போய் எடுக்கிறது?
ஏ பொண்ணு, உன்னைய தான் கூப்பிடுறேன். என்ன காது கேட்கலையா? என்ன தேடிட்டு இருக்க?
அங்க மேல பாருங்களேன், ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு.
ஆமா இருக்கு, அதுக்கு என்ன இப்போ?
அந்த ரெஸ்டாரண்ட்ல நான் சாப்பிட்டுட்டு இருந்தேனா, அப்போ என்னோட மணி பர்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அங்கிள்.
பர்ஸு தானே, போடா போயிட்டு போகுது.
அங்கிள், அதுல 1,00,000 ரூபாய் பணம் இருந்துச்சு. அது இல்லாம போனா எங்க அம்மா திட்டுவாங்க அங்கிள்.
என்ன 1 லட்சமா? சரி சரி, நீ கவலைப்படாத, நான் போய் தேடி எடுத்துட்டு வர்றேன்.
அப்படியா அங்கிள்? ரொம்ப thanks uncle. சீக்கிரம் போங்க, வேற யாராவது எடுத்துட்டு போறாங்க.
இதோ இப்பவே போறேன். 1 லட்சம் அப்படியே என் கையிலே கிடைக்குது. எடுத்துட்டு ஓடிட வேண்டியதுதான். இங்க என்ன கம்பியும் கட்டையுமா கட்டி வச்சிருக்காங்க? இதுல எப்படி ஏறுறது? ச்சே, இந்த 1 லட்ச ரூபா பணத்துக்காக என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு. சரி ஏறுவோம். 1 லட்சம் என்ன சும்மாவா கிடைக்கும்? யாரோ நிக்கிறாங்க.
வாடா திருடா, வந்து மாட்டிக்கிட்டியா? இந்தா மூஞ்சில வச்சுக்கோ. இப்படிதானே எல்லா பிள்ளைங்களையும் கடத்திருக்க. உனக்கெல்லாம் இது வேணும்.
யார் அது? வேணாம், என்ன விட்டுரு, வேணாம். ஆ ஆ ஆ ஆ, என் தலைலாம் சுத்துது. ஆ.
நம்ம பிளான் சக்சஸ். திருட மயக்கம் போட்டு விழுந்துட்டான். ஏய் எல்லாரும் சீக்கிரம் வாங்கப்பா, நம்ம பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு வரலாம். ஏய் லாரா, ஜாஸ்மின், எல்லாரும் எந்திரிங்க. அந்த திருடனை புடிச்சிட்டோம். இனி எந்த பயமும் இல்ல. நீங்க எல்லாரும் இப்போ சேஃபா இருக்கீங்க. சீக்கிரம் எந்திரிங்க. Hey Lara, oh thank God, நீ கிடைச்சிட்ட. உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? அப்போ நீயும் அந்த திருடன் கிட்ட தான் மாட்டிக்கிட்டியா? எஸ் டிம்பிள், இவங்க எல்லாரும் தான் என்ன அந்த திருடன்ட்ட இருந்து காப்பாத்துனாங்க. இவங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும். எனக்கு எல்லாமே தெரியும் லாரா, நான் தான் அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டேன். இட்ஸ் ஓகேயா, நீங்க கரெக்டான டைம்ல என்கிட்ட சொன்னதுனால தான் நாங்களும் ஜாஸ்மினை காப்பாத்த முடிஞ்சது. அக்கா, அந்த திருடன் எங்கக்கா? அந்த திருடனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாச்சு. இந்நேரம் அந்த திருடன் லாக்அப்ல கம்பி எண்ணிட்டு இருப்பான். அப்படியா? அந்த திருடனுக்கு இதெல்லாம் வேணும். என்ன கேட்டா உங்களுக்கும் இதெல்லாம் வேணும். நாங்க என்ன பண்ணோம்? எவனோ ஒருத்தன் உங்களுக்கு யாருன்னு கூட தெரியாது, அந்த மாதிரி ஆள் கொடுக்கறதெல்லாம் வாங்கி சாப்பிடலாமா? அதே மாதிரி அவன் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நீங்க எப்படி நம்பலாம்? அதெல்லாம் பொய்யா கூட இருக்கலாம்ல. இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா? நல்ல வேளை எங்களுக்கு தெரிஞ்சதுனால நாங்க வந்து உங்களை காப்பாத்திட்டோம். ஆனா இதே மாதிரி எத்தனை பிள்ளைங்க மாட்டிக்கிட்டு தப்பிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? இதனாலதான் பேரண்ட்ஸ் நம்மள வெளியில அனுப்புறதுக்கே பயப்படுறாங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான், எங்க மேலேயும் தப்பு இருக்கு. நானும் ஒரு ஜூஸுக்காக ஆசைப்பட்டு அந்த திருடன் பின்னாடி போயிருக்கவே கூடாது. இது என்னோட தப்பு தான். சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். இனிமே நாங்க இந்த தப்பை பண்ணவே மாட்டோம். இனிமேலாவது கேர்ஃபுல்லா இருங்க. நம்ம பேரண்ட்ஸை விட நம்மள வேற யாரும் நல்லா பாத்துக்க முடியாது, சரியா? போச்சு, என்னோட நெக்லஸ் இன்னும் கிடைக்கவே இல்ல. எங்க அம்மா திட்ட போறாங்க. உன்னோட நெக்லஸ் அப்பவே கிடைச்சிருச்சு. ஆண்டி, அதை எடுத்துட்டு வாங்க. ஏய் பொண்ணு, இந்தா உன்னோட நெக்லஸ். என்ன ஆமா, நீ கூட்டம் நிறைய சேர்ற இடத்துல இந்த மாதிரி தங்கம் வைர நகைலாம் போட்டுட்டு வரலாமா? நல்ல வேளை அந்த திருடனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டீங்க. ரொம்ப thanks aunty. இனிமே இந்த நகையெல்லாம் நான் போடவே மாட்டேன். எங்க அம்மா சொல்றத கண்டிப்பா கேட்பேன். நான் அந்த பார்க் ஃபுல்லா தேடிட்டேன், ஜாஸ்மின் எங்கேயுமே கிடைக்கல. வாங்க பேசாம போலீஸ்க்கு போயிடலாம். ரெட்ரோஸ், நல்லா பாரு, ஜாஸ்மின் இங்க தானே உட்கார்ந்திருக்கா. இதுக்கு மேல நீ யார போய் கண்டுபிடிக்க போற? Thank God, jasmine நீ கிடைச்சிட்டியா? ஆமாக்கா, நான் அப்பவே கிடைச்சிட்டேன். அந்த திருடனை கண்டுபிடிச்சு போலீஸ்லயும் புடிச்சு கொடுத்தாச்சு. நீ லாஸ்ட்ல வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க. ஓ அப்படியா? அப்போ இப்பவும் நான் தான் காமெடி பீஸா? ஆமாக்கா, நம்ம கேங்கோட ஸ்பெஷல் காமெடி பீஸ் நீ தான். ஹே லாரா, டிம்பிள், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பார்க் க்ளோஸ் பண்ண போறாங்க, வாங்க வீட்டுக்கு போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.